வணக்கம், VAAIMAI KURAL செய்திகள். மயில்சாமி மகன் யுவன் மயில்சாமி 'வெரிகுட் ஆக்டர்' என சர்டிபிகேட் கொடுக்கும் இயக்குனர். திரள் படத்தின் இசை இன்று வெளியானது. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி திரைப்படம் வெளியாகிறது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் பற்றிய கதை. ஆயிரம் ஆண்டுகள் கதை. கதையில் எழுநூறு கோடி பட்ஜெட் முக்கிய இடம் பிடிக்கிறது. S M Tamilini productions, K Sasikumar, C P films R Chinnasamy இணைந்து தயாரிக்கும் "திரள்" படத்தை மனோஜ் கார்த்தி இயக்கியுள்ளார். ஒளிப்பதிவு அபி ஆத்விக், இசை ஏ இ பிரசாந்த், எடிட்டிங் மனோஜ் கார்த்தி, மக்கள் தொடர்பு கோவிந்தராஜ். ரவி பிரகாஷ், யுவன் மயில்சாமி, கிரி மூவரும் கதாநாயகர்களாக நடிக்கிறார்கள். அல்பியா மீராராஜ் இருவரும் கதாநாயகியாக நடிக்கிறார்கள். இவர்களுடன் சேரன்ராஜ், சாப்ளின் பாலு, நித்தின், தமிழினி, வெங்கடேஷ் ரவிச்சந்திரன் ஆகியோர் நடித்துள்ளனர். ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனீஷ் தமிழகம் முழுவதும் வெளியிடுகிறார். கிரைம், த்ரில்லர், ஆக்ஷனோடு விறுவிறுப்பாக செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி திரைக்கு வருகிறது "திரள்". VAAIMAI KURAL செய்திகளுக்காக பிரின்சி.